தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு சீரியல் தான் எதிர்நீச்சல். இந்த சீரியலானது ரசிகர்களுக்கு வந்து சூப்பர் ஹிட்டாக போயிட்டு இருக்குது. இந்த சீரியலில் சமீபத்தில் கொற்றவை அப்படிங்கிற ஐபிஎஸ் அதிகாரியாக என்ட்ரியாக இருக்கும் நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க யார் அப்படிங்கிறதையும் அவங்க எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களை இப்போ இந்த பார்க்கலாம். எதிர்நீச்சல் சீரியலில் கொற்றவையாக நடிக்கும் நடிகையுடைய ரியல் நேம் தாட்சாயினி சாந்த ஸ்வரூபன். அவங்களுடைய அப்பா பேர் சாந்த ஸ்வரூபன். எங்களுடைய அம்மா பெயர் ஜோதி. தாட்சாயினியோட அப்பா இராணுவத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க அம்மா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. தாட்சாயினி பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வேலூரில் தாங்க. வேலூரில் இருக்கக்கூடிய ஸ்கூல் அண்ட் காலேஜில் தான் தன்னுடைய ஸ்கூல் ஸ்டடீஸையும் காலேஜ் ஸ்டடீஸையும் முடிச்சிருக்காங்க. படித்து முடிச்சுட்டு இவங்க வேலூரில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் தாங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. தாட்சாயினிக்கு சின்ன வயசுலேருந்தே மாடலிங் ஆகணும்னு ரொம்பவே ஆசையாக இருந்திருக்காங்க. இவங்க சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க. அடிக்கடி தன் அம்மா கூட எடுத்த புகைப்படத்தை தன்னுடைய சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவாங்க. இதனாலே மாடலிங்கில் இவங்களுக்கு பல நிகழ்ச்சியில் கலந்துக்கிற வாய்ப்பு கிடச்சிருக்குது. இதன் பிறகு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த நியூ தமிழ்நாடு அழகி போட்டியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டு அதில் டைட்டிலையும் வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த மிஸ் சவுத் இந்தியா போட்டியிலையும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டாங்க. அதில் ஃபைனல் வரையும் போன தாட்சாயினி அவங்களால டைட்டிலில் வின் பண்ண முடியலங்க. அதன் பிறகு மிஸ் டாஸ்லிங் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு டைட்டிலையும் வின் பண்ணியிருக்காங்க. இவங்க பல விளம்பரங்களையும் பல ஷார்ட் ஃபிலிம்ஸ்லையும் நடிச்சிருக்காங்க. மாடலிங்கில் பிஸியாக இருக்கிற தாட்சாயினி அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு யார் அவள் அப்படிங்கிற ஆல்பம் சாங்கில் லீடு ஹீரோ நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. விதார்த்த நடிப்பில் வெளியான பயணிகள் கவனிக்கும் என்ற திரைப்படத்திலையும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிகை தாட்சாயினி அவங்க நடிச்சிருக்காங்க. சின்ன திரையை பொறுத்த வரைக்கும் விஜய் டக்கரிங், சம்திங் சம்திங், பேட்டை ராய் என பல நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க மந்தவி பிரியாணி அப்படின்ட்டு ஒரு பிரியாணி ஷாப்பே வச்சு ஓனாக ரன் பண்ணிட்டு வராங்க. பல ஏழை எளிய மாணவர்களுக்கு பல உதவிகளையும் தாட்சாயினி அவங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தாட்சாயினி அவங்களுக்கு தளபதி விஜய் அவர்கள்டா ரொம்பவே பிடிக்குமா. தளபதி விஜய் அவர்களோடு சேர்ந்து திரைப்படத்தில் நடிக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியலில் ஐபிஎஸ் அதிகாரியாக கொற்றவை அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிகை தாட்சாயினி அவங்க தான் என்ட்ரியாக இருக்காங்க. இவங்க என்ட்ரியான முதல் காட்சியே மக்கள் மத்தியில் இடம் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க தான் தர்ஷினியை காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு ரசிகர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் டிடி ஹீரோயின் நடிக்கிற ஜனனியோட போல்டான கேரக்டராக கொற்றவை தான் இருக்காங்க அப்படின்ட்டு ரசிகர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த சீரியலை விரும்பி பார்க்குறீங்களா? தாட்சாயினி நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் டபுள் டூ பாயிண்ட் சிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.